வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி நீங்கள்? ஒன்றும் இல்லை, ஒரு தகவல் ஒன்று படித்தேங்க. சரின்ட்டு நம்ம இந்த கப்பலோட்டிய தமிழன் வ உ சி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம். அதனால தான் அவர் சிவாஜி கணேசன் நடிக்கவே வ உ சி இப்படி தான் இருப்பான்ட்டு நம்ம ஒரு இமேஜினேஷன் வந்துட்டோம். அந்த படத்தில் பார்க்கும்போது படம் முடியும் போது அந்த ஆக்டிங் பார்த்து இல்லை வ உ சின்னு நம்ம நினச்சி பார்த்து அழுதுருக்கோம். அந்த படம் பார்த்து அழுத்துன்னே போயிருக்கோம் நிறைய வாட்டி. நான் சின்ன வயசில் பார்க்கும்போது அழுதுட்டேன். ஏன்னா அவர் பா முதல்ல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம், அவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பார், நல்ல பெரிய ஜமீனாக இருப்பார், நிறைய ஏழைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். திடீர்னு வந்து கேட்பாங்க, இது மாதிரி நாட்டு மக்கள்லாம் ஆங்கிலேயர்கிட்ட மாட்டிட்டு பசியும் பட்டியுமா இருக்காங்கன்னு. உடனே அந்த சீனில் என்ன பண்ணுவார்னா, அவங்க ஒய்ஃபை கூப்பிடுவார். கூப்பிட்டு அந்த தங்க ஜுவல்லாம் கொடுங்கன்னு உடனே அந்த அம்மா க வளையல் கம்மல் எல்லாத்தையும் கழட்டுவாங்க, செயினை கழட்டுவாங்க. இவரும் வைர கம்மல்லாம் கழட்டுவார். அதான் அந்த காதில் போட்டிருப்பாங்களே அதெல்லாம் கழட்டுவார். பணம் பைய பீரோலேருந்து பைசா அது இதுன்னு எடுப்பார். குழந்தைங்க போட்டிருந்த நகை கூட எடுத்து கொடுத்துட்றாரு அப்படின்னு அந்த படத்தில் பார்த்துருக்கோம். அவரை பற்றி சில இது வந்திருக்கு, அதை கொஞ்சம் படிச்சிடுவோமா? ஏன்னா அவ்வளோ இது பண்ணதுக்கு நம்ம நாடு அவருக்கு என்ன பண்ணுச்சுன்றது தான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. அவர் வந்து உலகத்திலேயே நாற்பது வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரே தலைவர் வ உ சி தாங்க. நாற்பது வருஷம் எந்த சிறை தலைவரும் அதான் ஒரு தலைவரும் உலகத்தில் எந்த தலைவரும் இல்லை. அதாவது கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை சொல்கிறேன் நான். அதுலேயும் அந்த நாற்பது வருஷம் அவர் எங்கே இருந்தாருன்னா கோவை ஜெயிலில் தான் இருந்தாருங்க. அவர் வந்து அந்த வ உ சிக்கு அந்த கோவை ஜெயிலில் நாற்பது வருஷம் இருந்தால் தான் பெரும் தாக்கத்தை உண்டாக்குச்சு, கஷ்டத்தை உண்டாக்குச்சு. அவர் அந்த ஜெயிலில் போட்ட ஜெயிலர் பேர் என்னென்னா மீன் ஜெயில் அப்படின்னு பேர். அவர் ரொம்ப மோசமானவன், கொடூரமானவனா, அதான் ரொம்ப வஞ்சன்ஸ் பிடிச்சவன்னு வச்சுக்கலாமா. ம் அவர் ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகும்போதே கை காலை கட்டி தெருவில் தர தரன்னு இழுத்துட்டு போனாங்களாம். வ உ சிக்கு ஜெயிலில் தனி ரூம்லாம் கிடையாதுங்க, தனி ரூம் கிடையாது. அதாவது சின்ன ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ரூம் மாதிரி சின்ன ரூமாக கொடுத்துட்டு அதில் காற்று வசதி கூட கிடையாது, தனி டாய்லெட் கிடையாது, மெயின் அதான். அதே மாதிரி சுற்றி அந்த ஜன்னல் கம்பி எதுவுமே கிடையாது, எந்த வித கம்பி வசதி. ஏன்னா அதில் அப்போல்லாம் ஜெயிலில் வந்து கடுங்காவல் தண்டனைனா இப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் ம கம்பியில் ஏன்னா மாட்டிட்டு சூசைட் பண்ணி பண்ணுறதுக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. காலில் ஒரு விலங்கு போட்ட போட்டு தான் ரொம்ப நேரம் வச்சுருந்தாங்களாம். ரொம்ப கஷ்டம் பாருங்களேன். அதே மாதிரி அவர் ஜெயில் போன உடனே தலையை மொட்டை அடிச்சிட்டாங்க. மொட்டை அடிக்கலாம் நல்லா ஆர்ப்பரம் இந்த முடி வெட்டணுச்சுலாம் வெட்ட மாட்டாங்க. அந்த ஜெயிலில் இருக்கிற ஆயுள் கைதிங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கத்திரிக்கோல் கொடுத்து இஷ்டம் போல் வெட்டுவாங்க. உனக்கு என்னடா ஸ்டைல் இருக்குது அப்படின்னு, உனக்கு என்ன இதுன்ட்டு இஷ்டம் போல் வெட்டுவாங்க. அதை மாதிரி தலையை மொட்டைச்சிட்டுனா ஒரே ட்ரெஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸும் என்னடான்னா கோணி பையால் தைச்சதுங்க, சாக்கு மூட்டை சாக்கு பையன்வாங்க அப்போல்லாம்.
அதே மாதிரி ஒரு நாளைக்கு இவர் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டவர். யார்? வ. உ. சி. ஆனால் இவருக்கு ஜெயிலில் கொடுத்தது என்ன தெரியுங்களா? கூழ் தாங்க. அதுவும் புளிச்சு போன கூழ். அதில் சம்டைம்ஸ் வந்து இந்த புழுங்க கூட செத்து கிடக்குமா, அதை தான் அவர் குடிச்சாகணும். இல்லைன்னா நீங்கள் பட்னியார். ஆனால் வேலை செய்யணும், சாப்பிடாம இருக்கணும். சாப்பிடா சாப்பிட்றது சாப்பிடாது உங்கள் இஷ்டம், ஆனால் வேலை செய்யணும். இந்த அவர் பெரும்பாலும் கொடுத்த வேலை என்னடான்னா, அந்த சணல் இதுலேருந்து அந்த சணல் நூல் எடுக்கிற வேலை தான். அந்த கோணிலேருந்து நூல் எடுக்கணும், அந்த வேலை தான் அவர் கொடுத்தது. அதில் வந்து அப்படி எடுக்கும்போது அவர் கையில் டெய்லி அந்த தோல் எடுத்து அந்த கை விரல்ல தோல் உறிஞ்சி ரத்தமே கொட்டுச்சாம். அதனால் அதை பார்த்துட்டு ஒரு கைதி மனசு கேட்காம இவர் வேலையை அவன் செஞ்சானான். அதனால் அவனை போட்டு பின்னிட்டாங்க அந்த ஜெயிலரு. அதே மாதிரி உடல்நிலை மோசமானதால் இவர் இந்த கூழ் சாப்பிட்டு உடம்பு செட் ஆகாதனால ஒரு வேளை சாப்பாடு கேட்டு சோறு கேட்டிருக்காரு. சாப்பாடு மீன்ஸ் நம்ம வடை சாம்பார் ரசம்லாம் கேட்கல, ஒரு சோறு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க அந்த கூழை கூட தராமல் பட்னியாக போட்டாங்க, அந்த சோறு கூட கிடையாதுன்ட்டாங்க. யார்? அந்த புகழ்பெற்ற ஜெயிலரு மிஞ்சன். அதான். அதே மாதிரி அந்த கைதியை அந்த இவர் கோணி நூல் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது க ரத்தம் வந்துட்டு இன்னொருத்தர் கைதி பண்ணால அந்த கைதியை அந்த ஜெயிலர் வந்து நல்லா செம்மையாக அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு இவர் சரி இந்த வேலை வேணாம் அப்படின்னு இந்த செக்கு இழுக்கும் வேலையை கொடுத்தாங்க. எது நம்ம இந்த நான் பார்த்துருக்கேன் அந்த செக்கை. ஏன்னா எங்கள் ராஜதானில் வச்சுருந்தாங்க, வ. உ. சி செக்குன்னு வச்சுருந்தாங்க. இப்போ அது எக்ஸிபிஷனில் கூட வச்சாங்க. இப்போ அது எங்கே இருக்குதுன்னு சரியாக தெரில எனக்கு. அதான் விஷயம். அந்த செக்கு இழுக்கும்போது கூட உச்சி வெயிலில் அப்படியே மயங்கி விழுந்தால் கூட சவுக்கில் அடிப்பாங்க. அதாவது கைட்டு விட மாட்டாங்க, செயினில் இரும்பு செயினில் போட்டு சங்கிலியில் போட்டு கட்டியிருப்பாங்க அந்த செக்கோட. இவர் அதை இழுக்கணும். அந்த செக்கில் எண்ணெய் தேங்காய் கொப்பரை கொப்பரைலாம் போடுவாங்க, அந்த எண்ணெய் இது பண்ணணும். அதை மாதிரி வேலை. அவர் அப்படியே மயங்கி காலில் அப்படியே பின்னி விழுந்தால் கூட செக்கில் அடித்து தான் இது சவுக்கில் அடித்து அவரை எழுப்புவாங்க. அதை மாதிரி. ஆனால் அப்போ கூட இவருடைய மதிப்பு தெரிஞ்ச ஒரு கைதி ஒருத்தர் தலைக்கு மேலே கையை வச்சு ஐயோ ஐயா உங்களுக்கு போய் இப்படியான்னு ஒரு வேதனை பட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு ஜெயிலில் ஒரு கலவரமே உண்டாச்சு. உடனே அந்த கைதியை துப்பாக்கி சூட்டில் சா காலி பண்ணிவிட்டு சூட் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனையை செஞ்சிட்டார் அந்த ஜெயிலர். எந்த கைதி வந்து ஐயா ஐயான்னு கத்துனானோ அவனை சூட் பண்ணிட்டார். சூட் பண்ணிட்டு அந்த இதையே முடிச்சிட்டார். அப்புறம் இவர் விடுதலை செய்யணும்னு தன்னுடைய வக்கீல் பணியை தொடர முடியாத அளவுக்கு இவர் ஆல்ரெடி வக்கீல் தான், இவர் அட்வொகேட். இவர் அந்த வக்கீல் சர்டிஃபிகேட்டே பிடுங்கி வச்சுட்டாங்க. இவர் வக்கீல் படிப்பே கிடையாதுன்ட்டு. ஒரு கடைசியில் இவர் வெளியே வந்துட்டு ஒரு வக்கீல் தொழிலையும் க கை அதாவது கண்டினியூ பண்ண முடியாமல் ஒரு அரிசி கடையில் வேலை செஞ்சாருங்க. எவ்வளோ பெரிய பணக்காரர், எவ்வளோ பெரிய தியாகி, ஒரு அரிசி கடையில் வேலை செஞ்சார். இந்த விஷயம் தெரிஞ்ச அந்த மல்லிகை கடைக்காருக்கு கவர்மெண்ட் வந்து சீல் வச்சாங்க. இவர் எப்படி நீ வேலைக்கு வச்சுருப்பேன்ட்டு இவரையும் சேர்த்துட்டு அந்த கடைக்கே சீல் வச்சாங்க. அரை வயிற்று கஞ்சி கூட கஷ்டப்பட்ட நிலைமை வந்தோன்னா அப்புறம் இவர் என்ன பண்ணார், இந்த கிரோசின் விற்றார், இந்த மண்ணெண்ணெய் குரோசின் விற்றார். அதையும் தாங்க முடியாமல் அந்த கடைக்கும் அவர் இது பண்ணி இவரை வேலை செய்ய விடாமல் பண்ணிட்டாங்க. அதாவது இவரை எவ்வளோக்கு எவ்வளோ கொடுமை பண்ணணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கொடுமை பண்ணார் அந்த மீஞ்சோல். அதே மாதிரி இவருக்கு வந்து வக்கீல் அந்த வக்கீல் படித்தார் இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்லாம் பிடிங்கிட்டு இவரை வக்கீல் படி படிப்பு இல்லாமல் பண்ணாங்க. இவர் அந்த வக்கீல் படிப்பு சர்டிஃபிகேட்டு மீட்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட்டார். அப்போ இருந்த அரசியல் தலைவர்கள் பேர் சொல்ல வேணாம், அவர் ரொம்ப பெரிய ஆளாக இருந்தார். அவர் வந்து இவரை வக்கீல் ஆக்க கொடுக்கக்கூடாதுன்னு அந்த சர்டிஃபிகேட்டை தர மறுத்துட்டாருங்க. அதே மாதிரி இவர் வந்து அப்போ தேசிய தந்த ஒரு பெரிய தியாகியினுடைய விட்டு தராமலும் அவருடைய கொள்கையை ஏற்றுக்காமலும் இருந்தார். அவர் பேரும் சொல்ல வேணாம், ஏன்னா பெரிய தலைவர், பா கேட்டால் நம்மளுக்கே கஷ்டமாக இருக்கும். அவர் வ உ சி குடும்பம் வறுமையில் இருக்கிறத பார்த்துட்டு தென் ஆப்பிரிக்காவிலேருந்து தமிழர்கள்லாம் சேர்ந்து அஞ்சாயிரரூவா கலெக்ட் பண்ணி, நான் சொன்ன பார்த்தியா அந்த பெரிய தலைவர்கிட்ட கொடுத்துருக்காங்க, தேசிய தலைவர்கிட்ட. அவர் வந்து இவர்கிட்ட அதை சேர்க்கலை, சேர்க்காம இழுபறி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அது தெரிஞ்சு அந்த பணம் வந்து சேர்ந்து இவர் அது பணம் வந்து சேர்ந்தது அது தனி கதை. அதே மாதிரி இவர் சொந்த கட்சியிலே இவருக்கு எந்த வித மரியாதையும் தரல. இவர் இருந்த கட்சி அது ஒரு தேசிய கட்சின்னு வைங்களேன், அங்கேயும் எந்த வித மரியாதையும் தரல. அந்த வழக்குகளை இவரே நேருக்கு நேர் சந்திக்க கூட அந்த கட்சி உதவலைன்றது தான் ரொம்ப கசப்பான உண்மைகள். அவர் ஏன் இது இவரை பழி வாங்குறாங்கன்னு தெரில. அதாவது வெள்ளைக்காரங்கிட்ட மாட்டி நம்ம நாட்டுக்காக கஷ்டப்பட்டவர், அந்த கட்சி ஏன் அவருக்கு பழி வாங்கினான்னு தெரில. அது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தவர். கடைசியில் இவர் பெருமை மட்டும் என்ன சொல்கிறோம் தெரியுமா, கப்பல் ஓட்டிய தமிழ்னு சொல்கிறோம், செக்கு எழுத்தார்னு சொல்கிறோம். இது ரெண்டு தாங்க நம்மளுக்கு தெரியும். அந்த கப்பல் கூட எப்படி வாங்கினார், எல்லாருக்கிட்டையும் பிச்சை எடுத்து தான் வாங்கினார். சொந்த பணம் போட்டு இவருடைய பங்களா அது இது எல்லாத்தையும் விற்று வாங்கினார். கடைசியாக வறுமை வெளியே ஒருத்தர் மதிக்கலைங்க, அதான் கஷ்டம். அந்த படம் பார்த்தீங்கன்னா கப்பல் ஓட்டிய தமிழ் படம் வரும், இப்போ கூட இருக்குது, போட்டு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் அந்த வ உ சி, அப்புறம் அந்த இவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வரும், பாரதியார் அவர் வருவார், அப்புறம் இன்னொருத்தர் பேர் மறந்துட்டேன், அவங்களாம் வருவாங்க. இவர் ரிலீஸ் ஆகும்போது அந்த குஷ்டம் மாதிரி ஒருத்தர் வருவார், குஷ்டரோகி மாதிரி வருவார், சிவா சிவா அவர் பேர். அவர் வந்துன்னா இவர் போய் கட்டி பிடிக்க போவார். டேய் என்னை தொடாதப்பா, நான் தான் சிவான்னு. என்ன உனக்கு அந்த நிலமை வான்னுவார். இல்லை இல்லை எனக்கு உள்ளே போட்டு எந்த வித ட்ரீட்மெண்ட் கொடுக்காம என்ன இது மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லுவார். இருந்தாலும் இவர் அவர் வந்து கட்டி பிடிச்சி இருப்பாங்க. அதாவது நம்ம ஜனங்க சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்குறாங்க. நம்மளால் ஒருத்தர் கஷ்டப்படும் போது அவர் பட்ட கஷ்டத்தை எதிர்பார்க்காம அவர் மறந்துடுறாங்க. அதுதான் இவருடைய கதையாயிடுச்சு.
இந்த இன்றைய இளைஞர்கள் அழுத்தமாக படிக்க நாம் பரப்புரை, இதெல்லாம் நம்ம பரப்புனாதாங்க நம்ம தமிழ்நாட்டு, அதாவது நம்ம இளைஞருக்கும் இந்த கதைலாம் தெரியும். அவர் வந்து வ உ சி நம்ம என்னான்னு சொல்லி கூப்பிட்றோம், கப்பலோட்டிய தமிழ் பெருமையாக கூப்பிட்றோம். அந்த கப்பல் வாங்குறது எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு தெரியாது, செக்கு இழுத்தான்னு தெரியாது. அதான் பாரத அன்னையின் புகழ் ஓங்க அப்படின்னு சொல்லி இந்த இதை முடிக்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது கிடச்சோன்னே, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணினேன். வ உ சி புகழ் ஓங்குக. பாய்.